தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Malaysian airline வந்து எம்ஹெச் த்ரீ செவன்டி கோலாலம்பூர்ல இருந்து பெய்ஜிங்னு சைனாக்கு போகுது. இது இது தொலைஞ்சு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது. ஏடிஸ்ல இருந்து இருபத்தஞ்சாயிரம் அடிக்கு கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் அடி ரீச் பண்றாங்க. க்ரூசிங் ஆட்டிடியூட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரீச் பண்ணிடுறாங்க. ஒரு இரநூறு இரநூத்தி இருபது மைல் வந்து யூஸ்வலா என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் கண்ட்ரோலர்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
ம்.
கோலாலம்பூர் ஃபிளைட் இன்ஃபர்மேஷன்ல இருந்து வியட்நாம் ஃபிளைட் இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு பார்டர், அந்த பார்டர்ல தான் இந்த கம்யூனிகேஷன் கட் ஆகுது. கரெக்டா நாற்பது நிமிஷம் தான் அந்த ஃபிளைட் வந்து டிராவல் ஆயிருக்குது. பைலட் வந்து ரீட் பேக் பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் பிளேன்ல அதை சொல்லவே ரீட் பேக்கே பண்ணல. என்ன பண்ணிருக்காரு, குட் நைட் Malaysia ன்னு சொல்லி விட்டுட்டாரு. இது கம்ப்ளீட்லி தப்பு. இதுவே முதல்ல ஐப்ரோவை தூக்குது. இந்த பார்டர், இந்த புள்ளி இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல இந்த இடத்துல ரீச் பண்ண உடனே இந்த பர்டிகுலர் டைம்ல யாருடைய கண்ட்ரோல்லையும் அவர் இல்ல. சேட்டலைட் கம்யூனிகேஷன் இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் மேனுவலா பண்றது கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் பண்ண முடியும். டைரக்ட் சுவிட்ச் கூட கிடையாது. இவர் வந்து ரைட்ல திரும்பி ஒரு டைட் you turn எடுக்கிறார். இது வந்து ரொம்ப ஷார்ப்பா பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிபிக்கா அந்த தாய் ஏர் ஸ்பேஸ் அவாய்ட் பண்ற, சோ மேனுவலா தான் அதை டர்ன் பண்ணியிருக்காங்க. பிரைமரி ரேடார்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அது வந்து மலேசியன் மிலிட்டரி ரேடார்ல பிக்கப் ஆயிருக்கு. இது போய் நேரா எங்க போகுதுன்னா பெனாங். பெனாங் போயிட்டு டிப் பண்ணுது. ஒரு தடவை லெப்ட்ல, ஒரு தடவை ரைட்ல விங்க டிப் பண்ணுது. அந்த கேப்டனுடைய பிறந்த ஊரு பெனாங். ரேடார் ஏரியாலாம் தாண்டின உடனே எல்லா பவரும் திருப்பி வருது. எல்லாம் பேக் இன் நார்மல். இந்தியன் ஓஷனை நோக்கி நேரா ஆறு மணி நேரம் அந்த பிளைன் பறந்துருக்கு. இந்த ஆறு மணி நேரம் பறந்தது முதல்ல தெரியல. ஆனா பத்து நாள் கழிச்சு இமர்சாட்னு சொல்லிட்டு ரோல்ஸ் ராய்ஸ் இன்ஜினுடைய ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜ் போயிடும். அது வந்து போயிட்டே இருந்திருக்கு. பெட்ரோல் எல்லாம் கம்ப்ளீட்டா அதை ஃபியூல் தீர்ந்த உடனே ஒரு பைலட் வந்து லாஸ்ட் செகண்ட் முடி அதை Control பண்ணி எப்படி ஃபிளைட்டை லேண்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பிளாப்ஸ் எல்லாம் போட்டுட்டு லேண்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா தானா வந்து விழல. அப்படி தீந்து விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னா, அவர் ஹைட்ரோடைனமிக் ஃபோர்ஸ் அவ்வளவு ஸ்ட்ராங். இந்த உள்ள விழுகும்போது அதுல அவ்வளவு ஃபோர்ஸ் அந்த வாட்டர் உள்ள போகும்போது எல்லாம் உடஞ்சி நொறுங்கிடும். இது எத்தனையுமே பைலட்டோடைய மூளை மட்டும்தான். இதுக்கு சாட்சியா பாத்தீங்கன்னா அந்த கேப்டனுடைய வீட்டுல சிமுலேட்டர் வச்சிருந்திருக்காரு. இந்த சிமுலேட்டர்ல இதை பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இது ஒரு ஒரு சூசைட் அட்டம்.
இன்னைக்கு நம்மோட அசோகன் சார் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய விமானங்கள் குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியா பேசியிருக்கோம். சில விஷயங்கள் திரும்ப திரும்ப வியப்பூட்டக்கூடியதா இருக்கும், என்ன நடந்ததுன்னு ஆச்சரியமானதா இருக்கும். அப்படியான தகவல்கள் பத்தி தான் இன்னைக்கு பேசுறதா இருக்கும். அந்த விதத்துல இந்த Malaysia விமானம் அது என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அதை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து ஏற்கனவே பேசப்பட்டிருந்தாலும் கூட இன்னைக்கும் அது மேல வந்து என்ன நடந்தது அப்படின்னு, ஆக்சுவலா அதுல என்ன நடந்தது சார்?
ஆமா, கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். இது வந்து நம்ம நூத்துக்கணக்கான வீடியோ வந்திருக்கு.
அநேகமா நேயர்கள் ஏதோ ஒரு வீடியோ கண்டிப்பா பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எனது பார்க்காதவங்களே இல்லை. ஏன்னா இதை விட ஒரு ஆர்வம் தூண்டுன்ற விஷயம் தூண்டின விஷயம் இந்த ஏவியேஷன் ஹிஸ்டரியில் இல்லவே இல்லை. ஏன்னா இது இது தொலைஞ்சு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகுது. இன்னும் விடை தெரியலங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசுலையும் இருக்குது. ஆனா விடை தெரியலன்னு அபிஷியலா நமக்கு வந்து டாக்குமெண்ட் வரல அப்படின்னா கூட, ரிப்போர்ட் வரலனா கூட, விடை தெரியற அளவுக்கு நமக்கு எவிடன்ஸ் இருக்கு. அதாவது ஒரு சில நேரத்துல சொல்லுவாங்க கைப்புண்ணுக்கு கண்ணாடியா அப்படின்னு. அது மாதிரி நமக்கு எவிடன்சஸ் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுது.
ம்.
அதை நான் முடிஞ்ச அளவுக்கு புரியுற அளவுக்கு நான் விளக்க பார்க்குறேன். ஆக்சுவலா இந்த மலேசியன் ஏர்லைன் வந்து எம்ஹெச் த்ரீ செவன்டி அவ்வளோ பாப்புலரான ஒரு நேம்.
எஸ்.
த்ரீ செவன் ஜீரோங்கிறது வந்து கோலாலம்பூர்ல இருந்து பெய்ஜிங்னு சைனாக்கு போகுது. ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் எட்டாம் தேதி மிட் நைட், அதாவது பன்னெண்டு முப்பத்தஞ்சு பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு டேக் ஆஃப் ஆகுது. எங்க கோலாலம்பூர்லேருந்து ஆகுது. ஆன உடனே நம்ம normal flight, everything pre ஃப்ளைட்லேருந்து every thing எல்லாமே பார்த்தீங்கன்னா வெதர் இங்கேயும் நல்லா இருந்தது, அங்கே சைனால இறங்கும் போது நல்லா இருந்தது, வெதர் ரிப்போர்ட் எல்லாம் ஓகே ஃபைன். அது வந்து கேப்டன் வந்து ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட், சகாரியா ஷான்னு சொல்லிட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு பர்சன் வச்சுக்கோங்களேன். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் வந்து இந்த பர்டிகுலர் ரக பிளைன் வந்து வெறும் முப்பத்தி ஒன்பது மணி நேரம் தான். இன்ஃபேக்ட் அது ட்ரைனிங் மாதிரி தான் வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து மினிமல் ஹேண்ட் தான் அதில் இருக்குது. ஆனால் கேப்டனுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எல்லாமே நார்மல், எவ்ரி திங் நார்மல், ஒன்றும் கிடையாது. வந்து கரெக்டாக டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகின உடனே ஏடிசிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் அடிக்கு கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் அடி ரீச் பண்ணுறாங்க. க்ரூசிங் ஆல்டிடியூட் வந்து ஆல்டிடியூட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரீச் பண்ணிடுறாங்க. ரீச் பண்ணிட்டு கரெக்டாக வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல தான் இந்த கம்யூனிகேஷன் கட் ஆகுது. அது என்னன்னு அப்படி சொன்னா, எவ்ரி வந்து டூ ஹண்ட்ரட் மைல்ஸுக்கு பிறகு யூஸ்வலா வந்து அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் கண்ட்ரோலர்கிட்ட. என்ன காரணம் அப்படின்னா, இரநூறு மைல் தாண்டி போகும்போது அந்த சிக்னல் வீக் ஆயிடும். அதே மாதிரி என்னென்ன இந்த சிக்னல் பேசுறதா இருக்கட்டும், ரேடாரா இருக்கட்டும், இது ரெண்டுமே லைன் ஆஃப் ஸ்ட்ரைட்டுமாங்க. அதாவது ஸ்ட்ரைட் லைன்ல தான் போகும். இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு நம்ம நார்மல் வேவ்ஸ் மாதிரி போகாது. இந்த ஸ்ட்ரைட் லைன்ல போறதுனால என்ன ஆனா, பூமி இப்படி வளைஞ்சு இருக்கிறதுனால ஒரு பர்டிகுலர் இதுல வந்து அந்த பூமி அந்த மட்டத்தை தட்டிரும். அதுக்கு மேல அந்த இது போக முடியாது, ரீச் பண்ண முடியாது. அதனாலதான் அந்த அந்த டிஸ்டன்ஸ் தான் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது மைல் வந்து யூஸ்வலா என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் கண்ட்ரோலர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அடுத்த கண்ட்ரோல், இப்படியே கண்ட்ரோலர் மாத்தி மாத்தி தான் போயிட்டு இருப்பாங்களே, ஒரு கண்ட்ரோலர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால. அப்போ இதே மாதிரி வந்து இவங்க வந்து கோலாலம்பூர் ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன் ரீஜன்ல இருந்து இதை Control பண்ணிட்டு இருக்காங்க. Control பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக நாற்பது நிமிஷம் தான் அந்த ஃப்ளைட் வந்து டிராவல் ஆயிருக்குது. நாற்பதாவது நிமிஷத்துல அவங்க வந்து இந்த கோலாலம்பூர் ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன் வந்து என்ன பண்றாங்க, வியட்நாம்ல இருக்கிற இன்னொரு கண்ட்ரோலருக்கு இவங்களை ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. ஹேண்ட் ஓவர் பண்றது எப்படி பண்ணுவாங்கன்னா, பைலட்டுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, Malaysia three seven zero contact Ho Chi Minh one two zero decimal nine. இந்த ஒன் டூ ஜீரோ டெசிமல் நைன்ங்கிறது வந்து ஃப்ரீக்வன்சி. இந்த ஃப்ரீக்வன்சியை பைலட் தான் சேஞ்ச் பண்ணும். சேஞ்ச் பண்ணனா தான் அடுத்த கண்ட்ரோலரோட அவரை கம்யூனிகேட் பண்ண முடியும். குட் நைட் சொல்லிடுவாங்க. அதோட இவங்க விலகிடுவாங்க. இவ இதுக்கு பிறகு அந்த பிளைட் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த பைலட்டோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கண்ட்ரோலரை கான்டாக்ட் பண்ணுவேன். நான் வந்து உன் ஏர் ஸ்பேஸ்க்கு வந்துட்டேன் அப்படின்னு உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கை பிடிச்ச மாதிரி கூட்டிட்டு போற மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் ரெகுலரா நடக்கும். இப்ப பாருங்க எவ்வளவு கிரிட்டிக்கலான ஒரு பேஸ். அதாவது எந்த நேரத்துல இது நடந்திருக்குன்னா எவ்வளவு தெரியுதுன்னு தெரியல மேப்பு, நான் முடிஞ்ச அளவுக்கு. இது வந்து இந்த இந்த கோடு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இந்த கோடு வந்து அந்த கோலாலம்பூர் ஃபிளைட் இன்ஃபர்மேஷன்ல இருந்து வியட்நாம் ஃபிளைட் இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு பார்டர்.
எஸ். ம்.
அந்த பார்டர்ல தான் இந்த கமெண்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது யூஸ்வலா பைலட் வந்து ரீட் பேக் பண்ணுவாங்க. இப்போ சொன்னாங்கன்னா அவங்க சொல்றாங்க Malaysian three seven zero contact Ho Chi Minh one two zero decimal nine அப்படின்னு உடனே பைலட் என்ன பண்ணணும்னா அதை வந்து ரீட் பேக் பண்ணணும்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா ரீட் பேக் பண்ணா தான் கண்ட்ரோலருக்கு தெரியும் ஒரு சரியான ஃப்ரீக்வன்சி எல்லாம் எடுத்திருக்காரா, சரியான ஆள்கிட்ட தான் பேச போறாரா. ஏன்னா நீங்க ராங் ஃப்ரீக்வன்சி எடுத்து ராங் ஆள்கிட்ட பேசிடலாம். அதனால அதை ரீகன் இது வந்து மஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் பிளேன்ல அதை சொல்லவே ரீட் பேக்கே பண்ணல. என்ன பண்ணியிருக்காரு, குட் நைட் Malaysia ன்னு சொல்லி விட்டுட்டாரு. த்ரீ செவன் ஜீரோ அவ்வளவுதான். இது கம்ப்ளீட்லி தப்பு. இதுவே முதல்ல ஐப்ரோவை தூக்குது. இது வந்து நடந்தது பாத்தீங்கன்னா ஒன்னு நைட் வந்து ஒரு மணி பத்தொன்பது, சரியா நாற்பது நிமிஷம் இந்த ஃபிளைட்ல டேக் ஆஃப் ஆகி ஆயிருக்கு. அப்ப வந்து இந்த இந்த பார்டரை ரீச் பண்றாங்க. இந்த பார்டர் இந்த புள்ளி இருக்கு பாத்தீங்களா இந்த இடத்துல, இந்த இடத்துல ரீச் பண்ண உடனே அதுக்கு பிறகு இந்த Control முடிஞ்ச பிறகு பைலட் வந்து இந்த வியட்நாம் ஏடிசிக்கு வந்து அவங்களுடைய கண்ட்ரோலருக்கு அவங்க பேசுவாங்க. பேசுற முடிய அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, இவங்க பேசினாதான் தெரியும். இவங்களை பொறுத்த முடிய மலேசியன் பொறுத்த முடிய ஓகே அவங்க அடுத்த ஆள்கிட்ட போயிருவாங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கேப் இருக்கு பாருங்க. இவங்க பேசினா தான் அது முடிய அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அந்த ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் கண்டுக்க மாட்டாங்க. இன்னும் நம்ம நம்ம ஏரியாவுக்கு இந்த ஃபிளைட் வருதுன்னு வரப்போகுதுன்னு தெரியும், ஆனா வரலன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த கேப்ல தான் இந்த பைலட் வந்து கிளவரா டேர்ன் பண்ணியிருக்காரு பிளைனை. எப்படி பண்ணியிருக்காருன்னா இந்த பர்டிகுலர் டைம்ல யாருடைய கண்ட்ரோல்லையும் அவர் இல்லை. அந்த மாதிரி சமயத்துல டிரான்ஸ்பாண்டர்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கு ஃபிளைட்ல.
ம்.
இந்த டிரான்ஸ்பாண்டர் தான் வந்து கீழே இருக்கிற ரெடாரோட செகண்டரி ரெடாரோட கம்யூனிகேட் பண்ணும். அங்கிருந்து சிக்னல் இங்கிருந்து என்ன இந்த டிரான்ஸ்பாண்டர்ல பாத்தீங்கன்னா கிளம்பும் போது ஒரு ஸ்குவாக் கோட் கொடுப்பாங்க. அந்த ஸ்குவாக் கோட் வந்து பைலட் என்டர் பண்ணிடுவாங்க. அந்த கோடு வந்து அந்த ஸ்கிரீன்ல கீழே இருக்கிற ஸ்கிரீன்ல வந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்கிரீன்ல அந்த கோடு அந்த கோடு வர முடிய ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸுக்கு தெரியும் இந்த பிளேன் வந்து எவ்வளவு உயரத்துல எவ்வளவு எந்த இடத்துல பறந்துட்டு இருக்குன்னு எக்ஸாக்ட்லி அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஸ்குவாட் ஏன்னா இது இன்ட்ரோகிரேட் பண்ணும். இந்த கீழே இருக்கிற சிக்னலும் இது ரேடியோ சிக்னல் ரெண்டுமே இந்த ஏடிசிக்கும் பிளேனுக்கும் இருக்கிற அந்த சிஸ்டம் வந்து வந்து இதுதான் டிரான்ஸ்பாண்டர். இந்த டிரான்ஸ்பாண்டரை அவர் அடுத்த சிக் அடுத்த ஃப்ரீக்வன்சிக்கு மாத்துறதுக்கு பதிலா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். கரெக்டா ரெண்டு நிமிஷம் கழிச்சு பாருங்க, டைமிங் பாருங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
பண்ணிட்டு அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, மீதி கம்யூனிகேட்டிவ் சிஸ்டம் இருக்கும், ஏ கார்ஸ், அப்புறம் வந்து சேட் கம்யூனிகேஷன், சேட்டலைட் கம்யூனிகேஷன், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சேட்டலைட் லிங்க், இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் மேனுவலா பண்றது கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் பண்ண முடியும். டைரக்ட் சுவிட்ச் கூட கிடையாது. நீங்க இன்ஃபேக்ட் அந்த ஃபியூஸ் எல்லாம் பிடிங்கி விடணும். இந்த மாதிரி ஒரு வேலை இருக்கு. நான் ஏன்னா because இது இது கட் பண்ணக்கூடாது, கட் பண்ண மாட்டாங்க. இதையும் கட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டா. இப்போ நீங்க எல்லாருமே நினைக்கலாம், இது எந்த மாதிரி சூழ்நிலையில கட் ஆகும் அப்படின்னா, டோட்டல் எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர் இருந்தா கட் ஆகும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியருக்கு சாத்தியமே இல்லைங்கிறதுக்கு நம்ம காரணம் சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டு இன்ஜினுமே எலக்ட்ரி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணா கூட போதும். அது ரெண்டுமே ஓடிட்டு இருக்கு engine by the way off ஆகலை அப்படிங்கும்போது ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ அதுல இப்போ எலக்ட்ரிக்கல் பிரச்சனைக்கு சான்ஸே இல்லை. சப்போஸ் அது ரெண்டு இன்ஜினுமே கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பின்னால ஏபிஆர் ஏபியூன்னு சொல்லிட்டு ஆக்சிலரி பவர் யூனிட்னு ஒன்று இருக்குது. அது ஸ்டார்ட் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகி அது எலக்ட்ரிசிட்டி கொடுக்கும். சப்போஸ் அதுவும் போச்சுன்னா பேட்டரி, ஸ்டாண்டர்ட் பேக்கப் பேட்டரி, என்னென்னமோ சிஸ்டம் இருக்கு, எல்லாமே போச்சுன்னா ரேம் சொல்லிட்டு கீழே வந்து ஒரு ஃபேன் மாதிரி ஓடி அதுல இருந்து எவ்வளவோ சோர்சஸ் இருக்கு. ஸோ டோட்டல் எலக்ட்ரிசிட்டி கம்ப்ளீட்டா இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் எல்லாமே கட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது கண்டிப்பா மனிதன் பண்ண ஒரு வேலை. அப்போ மனிதன் பண்ணதுன்னா அது கேப்டனா அல்லது ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரா அல்லது பேசஞ்சர்ல யாராவது ஒருத்தர் அப்படின்னா, பேசஞ்சர்ல வந்து எந்த பைலட் லைசன்ஸ் இருக்கிறவங்க யாருமே டிராவல் பண்ணல. அண்ட் இன்ஃபேக்ட் டெரரிசமும் ரூல் அவுட் பண்ணிட்டாங்க, யாரும் கிடையாது. ஸோ இப்போ ரெண்டு பைலட்ல ஒருத்தர் தான் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறது இப்போ நம்ம நேரோ டவுன் பண்ணிட்டோம். நேரோ டவுன் பண்ணிட்டு இப்போ அந்த ரெண்டு பைலட்ல ஆனா ஒருத்தர் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து இவென்ச்சுவலா நம்ம முடிக்க போறது, இது இப்போ கன்க்ளூட் பண்ணது வந்து இது வந்து ஒரு சூசைட், இது வந்து ஒரு தற்கொலை. தற்கொலை வந்து அவர் மட்டும் பண்ணிக்கல, இந்த மாதிரி மற்றவங்களையும் சேர்த்து கொண்டுட்டாரு அப்படிங்கிறது வந்து இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முதல்ல மூணு தடவை இதுக்கு முதல்ல நடந்திருக்கு. நைன்டீன் நைன்டி நைன்ல இஜிப்சியன் ஏர் அவர் அந்த பைலட் தற்கொலை இப்படி தான் பண்ணாரு. அதே மாதிரி ஜெர்மன் விங்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பண்ணியிருக்காங்க. ஸோ தற்கொலைங்கிறது வந்து பைலட் தற்கொலைங்கிறது நடந்திருக்கு ஏற்கனவே. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தா இது தற்கொலை முயற்சி தான். அந்த முயற்சி வெற்றியா பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இப்போ இப்போ நம்ம சந்தேகம் மோஸ்ட்லி கேப்டன் மேலே ஏன் திரும்புதுன்னு நான் சொல்றேன் பிறகு. இப்போ என்ன பண்ணிட்டாரு, இந்த எந்த பாயிண்ட்ல பண்ணியிருக்காரு கரெக்டா அந்த அந்த இந்த இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ற நேரத்துல பண்ணும்போது யாருக்குமே தெரியாது, எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. அந்த அமைதியா இருக்கிற நேரத்துல எல்லாத்தையும் வெட்டிட்டு இவர் வந்து ரைட்ல திரும்பி ஒரு டைட் you turn எடுக்கிறாரு. இந்த you turn எடுக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து தாய் ஏர் ஸ்பேஸ், அதுக்குள்ள போகல. அதுக்குள்ள நார்மலா வந்து ஒரு ஃபிளைட் வந்து you turn போடும்போது ஆட்டோ பைலட்ல நீங்க போட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மேல பேங்க் பண்ணாது. ஏன்னா பேசஞ்சர்ஸ்க்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்னு ரொம்ப ஷார்ப்பாலாம் பண்ணாது. இது வந்து ரொம்ப ஷார்ப்பா பண்ணியிருக்காங்க ஸ்பெசிஃபிக்கா அந்த தாய் ஏர் ஸ்பேஸ் அவாய்ட் பண்றதுக்கு. ஸோ மேனுவலா தான் அதை டேர்ன் பண்ணியிருக்காங்க. வேற எந்த டிசாஸ்டரும் அதுக்குள்ள நடக்கல. அந்த பக்கம் வந்து தாய் இது இருக்கு. ரெண்டுக்கு நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இந்த டிரான்ஸ்பாண்டர்லாம் இல்லாதனால யாருமே கீழே பார்க்க முடியல. பிரைமரி ரேடார்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த பிரைமரி ரேடார் என்ன பண்ணா, எனி ஆப்ஜெக்ட் பண்ணா அது என்ன, அது பிளேனா, அது சின்ன பிளேனா, பெரிய பிளேனா, சண்டை பிளேனா, எதுவுமே தெரியாது. ஆனா ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் போகுதுன்னு அது வந்து பேசிக்கலி ரிஃப்ளெக்ஷன், இங்கிருந்து வேவ்ஸ் போய் ரிஃப்ளெக்ட் ஆகி ஒரு ஆப்ஜெக்ட் போகுதுங்கிறது தான் தெரியும். மற்றபடி எந்த எந்த இன்ஃபர்மேஷன் அது கொடுக்காது. அது வந்து மலேசியன் மிலிட்டரி ரேடார்ல பிக்கப் ஆயிருக்கு. ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இது வந்து மேபி அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த ஏர் ஸ்பேஸ் கண்ட்ரோல் இருக்குது, அவங்களுடைய சிவிலியன் கண்ட்ரோல் இருக்கு, அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்க.
எஸ்.
ஆனா இதே வந்து அமெரிக்காவோ யூகேவோ இருந்திருந்தா இது மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் போச்சுன்னா இமீடியட்டா மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் வந்து இன்டர்செப்ட் பண்ணும். அதாவது ஒரு இருபது நிமிஷத்துல பக்கத்துல போய் என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துருக்கோம். ஆனா அது வந்து ஒரு மலேசியன் ஏர் இது வந்து மிலிட்டரி வந்து பண்ண ஒரு பிளண்டர், அது பண்ணல. பண்ணியிருந்தாலும் ஒன்றும் காப்பாற்றிருக்க முடியாது. அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட தலைவிதி என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இது போய் நேரா எங்க போகுதுன்னா பெனாங். பெனாங் போயிட்டு டிப் பண்ணுது. ஒரு தடவை லெஃப்ட்ல, ஒரு தடவை ரைட்ல விங்க டிப் பண்ணுது. இப்போ வந்து எக்ஸ்பர்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு எமோஷனல் பாய் சொல்லியிருக்காரு. அந்த கேப்டனுடைய பிறந்த ஊரு பெனாங். அந்த பெனாங்குக்கு வந்து அவர் வந்து ஃபைனலா ஒரு பை சொல்லியிருக்காரு. அதுல அது பிளஸ் அவர் பார்த்துருக்காரு விண்டோ வழியா, அதை கொஞ்சம் க்ளோஸா பார்த்துட்டு போறாரு அப்படிங்கிறது ஒரு கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா because no other reason ஏன் இப்படி பண்ணணும்னு. இப்போ அந்த தாண்டி நேரா நார்த் வெஸ்ட் அந்தமான் நிக்கோபார் சைட்ல போய் அந்த ஒரு அந்த ரேடார் ஏரியாலாம் தாண்டின உடனே எல்லா பவரும் திருப்பி வருது. திருப்பியும் உங்களுக்கு ஏர் காசு, ஏ காசு, அப்புறம் வந்து சிட்காம் எல்லாம் வருது.
ம்.
அதை கம்யூனிகேஷன் சிஸ்டம் எல்லாம் பேக் இன் நார்மல். ஏன்னா அப்போ வந்து யாரும் கம்யூனிகேட் பண்ண முடியாதுன்னு சேஃபா தெரிஞ்சுட்டு பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஓஷனை நோக்கி நேராக ஆறு மணி நேரம் அந்த பிளேன் பறந்துருக்கு.
ம்.
இந்த ஆறு மணி நேரம் பறந்தது முதல்ல தெரியல. ஆனா பத்து நாள் கழிச்சு இமர்சாட்னு சொல்லிட்டு யூகேல வந்து லண்டன்ல வந்து ஆக்சுவலா அது ரோல்ஸ் ராய்ஸ் இன்ஜினுடைய இது வந்து கண்டிஷன் எப்படி இருக்கு, அதனுடைய ஹெல்த் எப்படி இருக்குங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஹேண்ட் ஷேக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த என்ஜின் கிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜ் போயிடும். அது வந்து போயிட்டே இருந்திருக்கு. That means ஆறு மணி நேரம் அந்த பிளேன் அதுல பறந்துருக்கு இந்தியன் ஓஷன்ல. பறந்து அந்த பெட்ரோல் எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த ஃபியூல் தீர்ந்த உடனே அது வந்து கண்ட்ரோல்டு டிச்சுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கிடைச்ச அந்த பாகத்தை வச்சு உதிரி வந்து ஒரு மூணு பாகம் உதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த பிளேன்ல இருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் ஐடென்டிஃபிகேஷன். எப்படி அப்படின்னா அந்த உதிரி பாகங்கள் வந்து நம்பர் இருக்கும், அந்த உதிரி பாகம் அந்த நம்பரும் இந்த ஃபிளைட்குள்ள இருக்கிற நம்பரும் ஒரே நம்பர். ஸோ அதை வச்சு ஐடென்டி அந்த அதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க இது வந்து Control Control டிசிஷன் அப்படின்னா ஒரு பைலட் வந்து லாஸ்ட் செகண்ட் முடி அதை Control பண்ணி எப்படி ஃபிளைட்டை லேண்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஃபிளாப்ஸ் எல்லாம் போட்டுட்டு லேண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து அடிச்சு உடைச்சு அந்த பேட்டன் வந்து இது Control இருக்கு, தானா வந்து விழல, நேரா வந்து செங்குத்தா பிளேன் வந்து அந்த ஃபியூல் தீர்ந்து அதுவே வந்து விழல. அப்படி தீர்ந்து விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒருத்தர் சொல்றாரு, கெனடியன் ஒரு ஒரு எக்ஸ்பர்ட், அவர் வந்து இந்த மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு முப்பத்தாறு வருஷம் எக்ஸ்பர்ட், லாரி வேன்ஸ்ன்னு நினைக்கிற அவர் பேரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு போன தடவை இது மாதிரி நடக்கும்போது ரெண்டு மில்லியன் பார்ட்ஸ் தூள் தூளா உடைஞ்சிருச்சான். ஏன்னா அந்த ஹைட்ரோடைனமிக் ஃபோர்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங். இந்த உள்ள விழுகும்போது ஹாலோ ஏரோப்ளேன் பிளேன்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஹாலோ, ஆல்சோ விங் ஹாலோ. அதுல அவ்வளோ ஃபோர்ஸ் அந்த வாட்டர் உள்ள போகும்போது எல்லாம் உடஞ்சி நெரு நொறுங்கிடும். அப்போ கண்டிப்பா நமக்கு தூள் தூளா பார்ட்ஸ் அங்கங்க இவ்வளோ அந்த சர்ச்சில் கிடைச்சிருக்கும். ஆனா இது வந்து சேஃபா உடஞ்சி ரெண்டா மூணா உடஞ்சி அப்படி உள்ள போயிடுச்சு. அதுதான் உண்மை. அப்படிங்கிறதுனால இவர் வந்து வேணும்னே திட்டம் போட்டு பண்ணியிருக்காரு. இது எத்தனையுமே ஒரு பைலட்டோடைய மூளை மட்டும்தான் கிளவரா பிளான் பண்ணி கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணி பண்ணியிருக்காரு. இதுக்கு சாட்சியா பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல, அந்த கேப்டனுடைய வீட்டுல சிமுலேட்டர் வச்சிருந்திருக்காரு. இந்த சிமுலேட்டர்ல இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த ரூட்டு எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கன்க்ளூசிவா என்னால் சொல்ல முடியும், தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இது ஒரு ஒரு சூசைட் அட்டம்ப்ட். இது வந்து அவர் வந்து வேணும்னே பண்ணாரு. அப்ப நிறைய பேருக்கு கொஸ்டின் வரும், இவர் தனியா சாக வேண்டியதானே, எதுக்கு இது மாதிரி பண்ணாருன்னா, ஒரு சில நேரத்துல அவங்க சமுதாயத்து மேல ஒரு வெறுப்பு, நிறைய பேர் சூசைட் பண்ணும்போது சமுதாயத்து மேல ஒரு வெறுப்பு. அப்ப கூட இருக்கிறவங்க இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பார்ட் ஆஃப் the சமுதாயம் தானே, கூட இருக்கிற பேசஞ்சர். அப்புறம் அந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அந்த சைக்காலஜி ஒர்க் அவுட் ஆகும், அது மாதிரி நினைச்சு அது ஒரு சாத்தியம் அப்படின்னு சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்ற சைக்காட்டிஸ்ட்லாம் சொல்றாங்க. ஸோ அது ஒரு காரணமா இருக்கலாம்.
எஸ்.
அல்லது இது வந்து நான் வாழ் இது வந்து இந்த விமானத்தை இதை இதை பிளான் பண்ணவர் அவரு கடைசி முடி இந்த சீக்கிரட்டை எதையுமே கண்டுபிடிக்க கூடாது, இது ஒரு புதிராவே இந்த உலகத்துல இருக்கணும், நம்ம சாகிறதும் அதுவும் அதுல ஒரு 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 விஷயத்த பண்ணிட்டு போகணும்னு நினைச்சு பண்ணியிருக்கலாம். அதனால இது வந்து கண்டிப்பா வந்து கேப்டனுடைய இவ்வளவு தூரம் கரெக்டா ஆர்டிகுலேட் கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போற அளவுக்கு டெக் நாலேஜும் அந்த பிளெயினை பத்தி ஃபுல்லா இது அந்த அந்த ஃபிளைட் இன்ஃபர்மேஷன் ஏரியா பத்தி தெளிவான ஒரு விளக்கம் இவ்வளவும் தெரிஞ்சவர் அவர் ஒருத்தர் தான். ஏன்னா இவர் வந்து ட்ரைனிங் பைலட் தான் கூட இருக்கிறவர், அது ஒண்ணு. அதனால இவருடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவரா தான் இருக்கணும்னு இப்ப நிறைய பேர் கொஸ்டின் பண்ணாங்க. இப்போ வந்து அப்ப கூட இருக்கிறவர் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? நிச்சயம் பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. ஏன்னா இது மாதிரி சமயத்துல யூஸ்வலா பாத்தீங்கன்னா பைலட் வந்து அந்த கோ பைலட் வந்து எதுக்காவது ஏதாவது பார்த்துட்டு வர சொல்லி ஒரு வேலையை வெளியே அனுப்புவாங்க. வெளியே அனுப்பிச்சு கதவை ஒன்ஸ் உள்ள இருந்து லாக் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் திறக்க முடியாது. லாக் பண்ணியாச்சு, எல்லா கம்யூனிகேஷன் கட் பண்ணியாச்சு, எப்படி நீங்க கம்யூனிகேட் பண்ணீங்க? பண்ண முடியாது. அப்போ உள்ள இருக்கிறவங்க வந்து இப்போ கடைசி முடி அந்த ஆறு மணி நேரம் சஃபர் பண்ணியிருப்பாங்கன்னா என்ன தியரி கெஸ் பண்றாங்க அப்படின்னா பாசிபிளி அந்த, ஏன்னா யூஸ்வலா நம்ம அந்த அவ்வளோ ஹைட்ல போகும்போது உங்களுக்கு வந்து பிரீத்தபிள் ஏர் இருக்காது. அதனால வந்து உங்களுக்கு அந்த கம்ப அந்த இது வந்து ப்ரெஷரைசேஷன் உங்களுக்கு தெரியும். அந்த ஆறாயிரம் அடியில ஏழாயிரம் அடியில எவ்வளவு ப்ரெஷர் இருக்குமோ அது ஏர்கிராஃப்ட்ல வச்சிருப்பாங்க. அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்து ஹைபாக்சியா செட் ஆயிடும். எல்லாருமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல செத்துருவாங்க.
ம்.
ஸோ அநேகமா இது பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவருக்கு வந்து போட்டுக்கலாம், ஆக்சிஜன் மாஸ்க் போட்டுக்கலாம், உள்ள ஒன்று இருக்கு, அதை போட்டுட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ண ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் அந்த டெம்பரரி இது வரும். மேல இருந்து வர மாஸ்க் வந்து பதினஞ்சு மேக்சிமம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான் வரும். ஏன்னா அது கெமிக்கல்ல ப பண்ற அந்த ஆக்சிஜன் வரும். அது வந்து பதினஞ்சு நிமிஷம் ரன் அவுட் ஆகிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு மூணு நிமிஷத்துல எல்லாருமே செத்துருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு தியரி. அவர் வந்து போறதுக்கு முன்னாடியே இங்கே எல்லாத்தையும் கொண்டு எடுப்பாரு. கொண்டுட்டு அவர் மட்டும்தான் ஒன்லி Surviving pilot and only person இந்த ஏர்கிராஃப்ட் அன்டில் the end. ஆனால் சாகர கடைசி முடிய இவர் வந்து மேனுவலா ஃப்ளை பண்ணிட்டு போயிருக்காருங்கிறது உண்மை.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே கூட இன்றைக்கும் நம்ம இது பேசணும்னா அது மேலே இருக்கக்கூடிய ஒரு பார்வை என்ன நடந்திருக்கும் அப்படின்றது ஃபேக்ட்ஸ் அடிப்படையில் நம்ம இது எல்லாமே சொன்னாலும் கூட இது எல்லாமே அனுமானம். ஏதாவது ஒரு பாயிண்ட் கூட இதில் மாறி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இல்லையா சார்? ஏன்னா இதுதான் நடந்திருக்குன்றது இது வரைக்குமே. எஸ்,
நடக்காத இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, மாறி நடந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப நான் சொன்னது எல்லாமே அனுமானம் இல்லை. இது போன பார்த்து
இல்லை, அந்த கடைசியில் ஏதாவது ஒரு இடத்துல கூட வேரியாகாமல் இதுதான் நடந்திருக்குன்றது நம்ம நைன்டி நைன் பாயிண்ட் நைன்டி நைனாக இருந்தாலும் அந்த ஒன் பாயிண்ட் அப்படின்றது ஏதாவது நடந்திருக்க வாய்ப்பு உண்டா சார்?
இல்ல, இது வந்து அதாவது ஒரு மனிதனுடைய கண்ட்ரோல்ல தான் இந்த பிளேன் போயிருக்குது. அதுல வந்து வாய்ப்பே இல்லை, தானாலாம் போயிருக்காது. இப்போ நீங்க பாருங்க, வேற ஒரு சம்பவத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இந்த பிரஷரைசேஷன் சிஸ்டத்துல வந்து ஒரு தவறு நடந்து போச்சு.
ம்.
அதை வந்து ஆன் பண்ணாதே விட்டுட்டாங்க. ஆன் பண்ணாத விட்ட உடனே அந்த மேல போக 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 உயரம் போக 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 எல்லாரும் பைலட்ல இருந்து எல்லாம் செத்துட்டாங்க. ஸோ அது வந்து என்ன கோஸ்ட் பிளேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை கூட பேசலாம் அதை பத்தி.
ம்.
எல்லாருமே இறந்துட்டாங்க.
எஸ்.
ஆனா அவங்க செட் பண்ண அந்த ஆட்டோ பைலட் ரூட்ல அது அந்த ஃபியூவல் இருக்கிற முடியே போய் அந்த ஃபியூவல் முடிஞ்ச உடனே அது கீழே விழுந்துருச்சு. இப்படிதான் நடக்கும் வழி. நீங்க இது மாதிரி இத்தனை சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வர முடியாது. இது வந்து மேன் வந்து இன்புட் போட்டிருக்கணும், போட்டா மட்டும்தான் இதை கொண்டு வர முடியும். அதனால இதுல அனுமானமே கிடையாது. அந்த இன்புட் போடுறதுக்கு அந்த பிளைட்டை பத்தி தெரிஞ்சவங்க மட்டும்தான் போட முடியும். அங்க உள்ள இருந்த பேசஞ்சருக்கு யாருக்குமே எந்த ஒரு அனுபவமும் இல்லை, ஒரு பைலட்டும் கிடையாது. ஒரு யாருமே அங்க பைலட் இல்லை, அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டாங்க. டெரரிஸ்டும் யாரும் இல்லை, அதுவும் வெரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ டெரரிஸ்ட் இல்லை, பைலட்டும் இல்லை, மேன் தான் இதை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இதை விட ஒரு இது ஒரு இது வந்து நைன்டி நைன் பாயிண்ட் நைன் இல்லை, hundred percent.
இருக்கு.
Point one percent என்ன வேரியும் தெரியுமா? இவர் Control Ditch பண்ணாரா அல்லது அப்படியே பெட்ரோல் தீர்ந்து விழுந்ததாங்கிறதான் ஒன்லி பாயிண்ட், வேற ஒண்ணுமே இல்லை.
ஆ.
இவர் தான்
எஸ்,
இப்ப கோ பைலட் வெளியே தள்ளி கதவு சாத்திட்டாரு.
எஸ்.
ஏன்னா கோ இவரு இது மாதிரி பண்றதுக்கு, சூசைட் பண்றதுக்கான ஒரு சில காரணங்கள் இருக்கு, அது மூடி மறைச்சிட்டாங்க malaysia. வேற இன்னொருத்தருக்கு எந்த சான்ஸுமே இல்லை. அவரு கல்யாணம் பண்ண போறாரு, அவர் ஹாப்பி பண்ணி அவர் இப்பதான் ப்ரோக்ரஸ் பண்றாரு, டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்.
ம்.
ரெண்டாவது ஒரு ஒன்று அனுபவம் வந்து இவருக்கு இருக்க அனுபவத்துல ஒண்ணுமே இல்லை அவருக்கெல்லாம். ஸோ இவ ரெண்டாவது இவர் எதுக்கு வந்து வீட்டுல உட்காந்து சிமுலேட்டர்ல உட்காந்து இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, இதை கரெக்டா பண்ணியிருக்காரு அவரு.
Thank you sir. நம்ம இனியும் வர வர காலகட்டத்தில் இது போன்ற நிகழ்வுகள் குறித்து தொடர்ச்சியாக பேசலாம் சார். நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி சரவணகுமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.